Hi friends, welcome to my channel Zafa food. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம், மூளை பொரியல் எப்படின்னு பார்ப்போம். நான் 2 ஆட்டு மூளை வாங்கியிருக்கேன். சின்ன சின்ன மூளையாக இருந்துச்சு, அதனால் நான் 2ஆக எடுத்திருக்கேன். அதில் இது மாதிரி ரத்த நரம்புலாம் இருக்கும், அதெல்லாம் அழகாக பேத்தி எடுத்துருங்க, கையிலேயே வந்துடும். அது வந்து தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துருங்க. மூளையை வந்து அன்றைக்கி அன்றைக்கி வாங்கி செய்யுங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு செய்யாதுங்க, நல்லா இருக்காது. நான் உடனே வாங்கி உடனே செய்கிறேன். மூளையை நல்லா கழுவி எடுத்துட்டேன். நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், 50 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ண 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மூளை பொரியல் வெரி ஈஸிங்க, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க, சூப்பராக வதக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் போடுங்க, அப்போ தான் கவுச்சி வாசனைலாம் வராது. நல்லா கறி செய்கிற மாதிரி தாங்க இது. மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். மட்டன் மசாலாத்தூள் நல்லா 2 கரண்டி போட்டுக்குங்க. மிளகுத்தூள் 1 ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா எல்லாத்தையும் வதக்குங்க. வெங்காயத்தோட மசாலாவும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். களி வச்ச மூளையை இதோடு சேர்த்து கிண்டி எடுத்துடலாம். மூளையை வந்து நல்லா கழுவி ரத்த நரம்புலாம் எடுத்தாச்சு. நல்லா இதே மாதிரி கிளறுங்க. மூளைலாம் துண்டு துண்டாக ஆகிடும். மூளைலாம் சீக்கிரமாக வெந்துடுங்க. மூளை பொறிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, வெரி சிம்பிள் ஈஸிங்க. நல்லா மூளை வந்து நல்லா வேகட்டும். சால்ட்டு உப்பு தேவையான அளவு பார்த்து போட்டுக்குங்க. கல் உப்பு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சால்ட்டு உப்பு சேர்த்து மூளையை நல்லா இதே மாதிரி கபிக்கிறால கிளறி விட்டு கிளறி விட்டு நல்லா கிளறி விடுவேன். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப நிறையா ஊற்றக்கூடாதுங்க. மூளை வேகிற அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம மூளை குழம்பு வைக்கல, மூளை பொரியல் தான் செய்கிறோம். தண்ணி நல்லா சுண்டட்டும். 2 முட்டையை இதோடு சேர்க்குறேங்க. 2 முட்டையை வந்து ஓடு இல்லாமல் ஒரு பிளேட்டில் ஊற்றி ஊற்றுங்க, இல்லைன்னா ஓடு ஊந்துடும். அதுக்காக பிளேட்டில் ஊற்றி ஊற்றுங்க. மூடியோடு நல்லா கிளறுங்க. முட்டை ஊற்றினாலுமே ரொம்ப கெட்டி ஆகிடும். நல்லா கிளறி விடுங்க. ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போட்டுருக்கேன். நல்லா கிளறுங்க, நல்லா வேகட்டும். இப்போ மூடி எடுத்து மூடிடலாம்.
மூளை பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்லா கிளறி விடுங்க. புதினா மல்லித்தழை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போடாதுங்க, புதினா மல்லித்தழை போடுங்க, நல்ல வாசனையாக இருக்கும். மூளை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். சாதத்தை வச்சுக்குவோம். நல்லா சூடான சாதத்து கூட நாங்கள் வந்து பச்சை பயிர் சால்னா வச்சோம். பச்சை பயிர் சால்னாவை இதோடு சேர்த்துக்குவோம். எந்த குழம்புக்கு வேணாலும் இந்த மூளை பொரியல் ரசத்துக்கு கூட ரொம்ப சைடிஷ்ஷாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பச்சை பயிர் சாம்பாருக்கு இந்த மூளை பொரியலை சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றோம். நீங்களும் இதேமாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் செய்து கொடுங்க. மூளை பொரியல் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதேமாதிரி செய்ய ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோவில் ஆரம்பம் முதல் முடிவு வரை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.